முடி பாரு, எப்படி பாரு, மஜா வருதுல்ல? பார்வதா முடிய தலை பெருசு. நீ எங்க போற? நீ முடி பெருசா இருக்குது. தாத்தா காலையில அங்க பாரு, அந்த பையன் விட முடி பெருசா இருக்குது. ஓர
ஜெகன்மோகன முல்லையா
இருக்கார போனோம்ல திட்டுறாங்க.
தேவி பொன்னுருகி வந்த
டார்க்கா சேர்த்து போறா, கொஞ்சம் டார்க்கா வச்சு.
நான் அது பொன்னுருகி வந்த நல்ல வித குணவதி அபிநய சுந்தரி, நல்ல வித குணவதி அபிநய சுந்தரி, நான் தேவி பொன்னுருகி வந்த பாதண்டா கோலசு பரதநாட்டியமாட பாதண்டா கோலசு பரதநாட்டியமாட பரதநாட்டியமாட அந்த தாரியர் பிறந்த வரி வீசவே, அந்த தாரியர் பிறந்த வரி வீசவே, தாரியர் பிறந்த வரி வீசவே, தேவிய இருவரமாக மேந்தவே. யாரது அரசாங்கத்து அமைச்சர்?
எம்மா வாங்க அம்மா, வணக்கம் அம்மா.
வாங்கையா வணக்கம், வணக்கம், வாங்கையா வணக்கம். உங்கள் இருவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கம்.
வணக்கம் அம்மா.
ஐயா, இது எதற்காக கூடப்பட்ட சபை?
எம்மா, இதோ விஜயபுரம் நகரத்திலே இன்னும் பேரு புகழ் எடுத்த காலம் சென்ற குப்புசாமி நாடக ஆசிரியர்.
ஆமா, நாடக பேராசனாக விளங்கக்கூடிய
ஆமா
ஆமா
விஜயபுரூரிலே பிறந்து நாடக பேராசனாக விளங்கக்கூடிய ஆர் குப்புசாமி அப்பாவுக்கு நாடகத்தை வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் உற்றார் உறவினர் பேரப்பிள்ளைகள் அனைவரும் ஒன்று கூடி நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காக நாடகத்தை வைத்திருக்கின்றார்.
ஆமா ஆமா
ஆமா,
ஆமா
ஐயா, ஒருவருக்கு நாடக அமைதினா சாதாரண விஷயம் கிடையாது.
சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா
பிறப்பினாலும் இந்த உயிர் இருக்குதே, சாதாரணமான விஷயம் கிடையாது.
ஆமா
அந்த நாடக அமைதின்னு சொன்னா
ஆமா
ஆமா
அது இவருக்கு 2 நாள் நாடகமே பழகுது, நாளைக்கு நாடகம் இருக்கும் பழகுது, போட்டி மேல நாடகம் இருக்கும் பழகுது.
ஆமா. ஆமா.
அதனால நாடகம் இருப்பதுன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் எத்தனையோ பேர் நாம கூட கூத்தாடுறோம்.
ஆமா.
நம்ம குடும்பத்துல யாருக்காவது கூத்து வைக்கிறோமா?
இல்ல இல்ல.
அது நாடகம் நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு இருந்தால் மட்டும் நாடகம் நடக்கும்.
ஆமா.
புண்ணியம் செய்தால் மட்டும் நடக்கும்.
உண்மைதான். இப்போ மேட்டூர் வந்து நான் ஆடுறேன்.
ஆமா.
அப்ப வந்தார் அப்பா பார்த்தேன்.
ஆமா.
அப்ப நான் பொன்னூர் ஆடுறேன், இதே ஜெயவேலன் தான் கரணம் ஆடுறாரு.
மோட்டூர்.
மேட்டூர்ல.
மோட்டூர்.
மோட்டூரா? அப்ப இவரு ராகம் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமா.
அதனால இந்த அப்பாவுக்கு வந்து நமக்கு நாடகம் ஆடுன்னு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குதுன்னா மிகப்பெரிய பாக்கியம் தான்.
நம்ம என்ன புண்ணியம் செய்து? ஆமா.
இங்க வந்து போட்டா பார்த்த பிற்பாடு தான் தெரிஞ்சுக்கிட்டு இவருக்கு தான் நாடகம் தான் சொல்லிட்டு.
ஆள் தெரிஞ்சு.
ஆமா.
ஐயா, இந்த மனிதன் இருக்குது, இருப்பது கொஞ்ச நாள் இந்த பூமியில.
ஆமா. ஆமா.
வரும்போது எதுவும் கொண்டு வருவது கிடையாது,
கொண்டு வருவதில்லை,
கிடையாது, கொண்டு போவது இல்லை.
போகும்போது எதுவும் கொண்டு போவது கிடையாது.
கிடையாது.
ஆனால் இருப்பது கொஞ்ச நாள்ல இங்க பூமியில வந்த காலை வச்ச பிற்பாடு தான் அண்ணன் தம்பி மாமா மச்சான்ற உறவை சம்பாதிக்கிறோம்.
ஆமா. ஆமா. ஆமா.
சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனாலதான் சரி பார்க்கலாம். இந்த உயிராகப்பட்டது எப்படி எல்லாம் பிரிஞ்சு எப்படி தெரியுமா?
இப்படி ஆட்டு ஆட்டு.
கொஞ்சம் ஆடுது பார்க்கணும். ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, என் வாழ்வு குண்டோடு சாய்ந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது,
போடு.
குடி பிறந்ததையா, என் வாழ்வில் குடி பிறந்ததையா.
ஆயுள் முடிந்தது, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, என் வாழ்வு குண்டோடு சாய்ந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி பிறந்ததையா, என் வாழ்வில் குடி பிறந்தாரையா.
குடி கலைந்ததையா.
30 வரைக்கும் ஒன்று
இந்த உடல் இருக்குது தம்பி, இருப்பது பூமியில கொஞ்ச நாள்.
ஆமா. ஆமா.
நான் உன்னை விட திருடவா? எனக்கு பார்வை 4 பேரா இருக்கும் தம்பி வாடா. அயோத்தி நகர்த்தான். உலகத்துல இந்த உயிர் பிறக்கும் போது கொஞ்ச நாள், இந்த உயிர் பிரிஞ்ச உடனே இருக்கிற வரைக்கும் தான் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் குப்புசாமி அப்பா இருக்கிறாரா தம்பி.
ஆமா. ஆமா. ஆமா.
இதே வராரு பாரு நாடக பேராசன் உண்ணுவான்.
ஆமா.
செத்த பிற்பாடு கொஞ்ச நாள் இந்த காத்த உள்ள போட்டு வைப்பானா?
ஆ இல்லைங்க,
அட செத்திருச்சுரா என்பது அந்த போனத்தை தூக்கிட்டு வந்து வெளியே போடுறானோ.
தூக்கி போட்டு வெளியே போடுங்கடா.
அதனால இருப்பது இந்த பூமியில கொஞ்ச நாள், இருப்பது எதுவும் கிடையாது, வரும்போது கொண்டு வருவது எதுவும் கிடையாது, போகும்போது எதுவும் கொண்டு போவது கிடையாது.
ஆமா. ஆமா. கிடையாது. கிடையாது. கிடையாது.
அதனால இருப்பதுனால மாமா மச்சான் அண்ணன் தம்பியோடு உறவு கொண்டாடி
ஆமா.
அதனால சண்டை சச்சரவு இல்லாத நடக்கணும்ன்றதான் அந்த உலகத்துல அந்த பூமி.
ஆமா.
நாடகம் எதுக்கு வைக்கிறேன்னு சொன்னா 10 பேர் விடிய விடிய இந்த அப்பா பேரை சொல்லுவாங்க.
ஆமா, சொல்லுவாங்க.
குப்புசாமி அப்பா, குப்புசாமி அப்பா, குப்புசாமி அப்பா.
ஆமா.
அவர் பேரை உச்சரிக்க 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 மோட்சப்படை அடைவாங்க என்பது ஒரு பெரிய சிறப்பு.
ஆமா, கிடையாது.
அதனால நம்ம கையில எதுவும் கிடையாது. அதனால தம்பி நாடகத்தை வைக்க வேண்டும் என்பதற்காக நாடகத்தை வைத்து ரசனையோடு கூத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை காதிந்தியாருடைய பாதத்திற்கும் இவ்வூரில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர் பாதத்திற்கும் நம்மள போல நாடகதாரி நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த ஊர்ல, அவருடைய பாதத்திற்கும் இந்த நாடகத்தை வைத்து ரசனையோடு இருக்கக்கூடியவருடைய மற்றும் உற்றார் உறவினர் அவருடைய பாதத்திற்கும் காலம் சென்ற குப்புசாமி அப்பாருடைய பாதத்திற்கும் என் பணிவார்ந்த சிறந்தாண்ட வணக்கத்தை தெரிவிக்கின்றேன்.
ஆமா. ஆமா. பாதத்திற்கா. ஆமா. ஆமா. பாதத்திற்கா. வணக்கம் அம்மா.
இப்பேற்பட்ட மங்கள சபைக்குண்டாக வந்தேனே, நீ யாரம்மா?
ஆமா.
எந்த நாட்டுக்கு அரசி?
ஆமா.
உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
ஆமா.
ஏதாவது விளக்கம்?
எம்மா நீங்க யாரு? எந்த நாட்டுக்கு அரசி? விளக்கமா சபையேறி கூறுங்கள்.
வா சொல்றமா. நான் சொன்ன முருகும்
இப்பதான் பத்தியா வந்துக்குது, இப்பதான் பத்தியா வந்துக்குது.
வாடி வாழகி அரிரோடினா தேவி பொன்னுருகி வாரே.
வந்து 38 என்றாவது
தேவி பொன்னுருகி வந்தே. ஐயா, யாரென்று விளக்கம் தெரிந்து விட்டதா?
எம்மா விளக்கமா புரிந்துட்டுமா?
மேல இருக்குது.
பொன்னுருகி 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 அம்மன்.
பொன்னுருகி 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 என்று விளக்கம் தெரிந்து விட்டது.
ஆமா.
ஐயா பொன்னுருகி மட்டும்தான் விளக்கம்.
எம்மா ஆமா
எனக்கே 3 ஐயா, 3 எனக்கு 3 எனக்கு 3டா தம்பி.
மச்சான் எனக்கு 3 தான்.
ஒரு நிமிஷம் தான்.
இவனுக்கு 3000 பார்த்துட்டு எங்கடா இருக்குது?
எம்மா தப்பா நினைக்காதம்மா, உனக்கு 3 என்ன 3?
ஹாய். ஏண்டா தம்பி, எனக்கு 3 நாமதேயங்கள்.
ஓ ஓ பேரு 3ஆ?
ஆமா. என்னடா என்ன இருக்குது?
எனக்கு 3 இது. கடமை கண்ணிய கட்டுப்பாடு.
பரவாயில்ல, சிறப்பான பையன் தான்டா.
எங்க நண்டு சொல்லுவா போய்
ஏர்ல தான் புடிச்சு வந்தான். பேர் 3 என்றே என்னென்ன பேர் அம்மா?
ஐயா சுபாங்கனி,
சுமாங்கனி,
உபாங்கரி பொன்னுருகி
பொன்னுருகி, சொர்ணமாலை,
பொன்னுருகி, சொர்ணமாலை.
சொர்ணமலை.
3 நாமதேயங்கள்.
ஆமா, எப்படி அம்மா வந்துச்சு?
ஒரு பெண்ணாக பிறந்தால் ஒருவருக்கு ஒரு நாமதேயம் தான்.
ஆமா இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஆனா உனக்கு 3 நாமதேயம் வந்த காரணம் கேட்கின்றாய்.
எப்படி வந்தது?
ஆமா எம்மா ஆளக்கூடிய.
ஐயா கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய சுபாங்கு சக்கரவர்த்தி அம்மையாருக்கும் ரத்தினமாலை அம்மையாருக்கும் நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் போய்விட்டது.
ஆமா ஆமா
அப்போ என் தந்தையார் நினைத்தார், சுபாங்க சக்கரவர்த்தி இந்த நாட்டை முடிச்சூட்டி ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டது அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்டு நமக்கு பிற்பாடு இந்த நாட்டை ஆள்வதற்கு குழந்தை இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு மனதில் சக்கரவர்த்தி பட்டம் பெற்றவர்கள் 7 பேர்.
ஆமா போய்விட்டது. ஆமா போய்விட்டது. 7 பேரு.
அந்த விஷயத்திலே என் தந்தையார் சக்கரவர்த்தி பெற்றவர் பட்டவர்.
சுபாங்கு சக்கரவர்த்தி.
அப்போ என் தந்தையார் பார்த்தார், நமக்கு இந்த நாட்டை முடிச்சூட்டி ஆள்வதற்கு குழந்தை இல்லாமல் போய்விட்டது என்னவென்று மனதில் நினைத்துக் கொண்டு மன வருத்தப்பட்டுக் கொண்டு அப்போ ஒரு யாகம் செய்கின்றார்.
ஆமா ஆமா. என்ன யாகமா?
என்ன யாகம் செய்கின்றார்? வா சொல்றவா. பல முனிவரை கூட்டிய ஒரு யாகத்தானை தொடங்க என் தாதிமாதாரா. என் தாதிமார்களா. அப்போ என் தந்தையார் பார்க்கின்றார், சுபாங்க சக்கரவர்த்தி இந்த நாட்டை ஆள்வதற்கு குழந்தை இல்லாமல் போய்விட்டதே என்று மனதில் நினைத்துக் கொண்டு பலவர் முனிவரை கொண்டு வந்து அந்த கலிங்க தேசத்திலே யாகம் செய்கிறார்.
ஆமா ஆமா நினைத்துக் கொண்டு கொண்டு வந்து ஆமா
புத்திரகாமேசி யாகம் செய்கிறார்.
யாகம் செய்கிறாங்க.
அந்த யாகத்திலே பொன்னை பொருளை எல்லாம் வைடோம் வைடூரியம் என்று சொல்லப்பட்ட பலவிதமான பொன்னை எல்லாம் கொட்டி யாகம் செய்கிறார்.
ஆமா ஆமா யாகம் செய்கிறாங்களா?
அந்த யாகம் செய்த உடனே அப்போ தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி பார்க்கின்றது.
ஆமா பார்க்கின்றாங்க.
இந்த பூலோகத்திலே மானிடனாக பிறந்து ஒரு மானிடன் இப்பேற்பட்ட யாகத்தை செய்கிறானே, இந்த யாகமாகப்பட்டது வீணாக போயிடக்கூடாது அப்படி என்று தன் கைத்தியில் இருக்கக்கூடிய சொர்ணமாலையை கைட்டி அந்த யாகத்தில் போட்டது.
ஆமா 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 கழட்டி யாக. ஆமா
அந்த யாகத்தில் போட்ட உடனே அந்த யாகத்தில் யாகமாகப்பட்டது வீணாயிட போயிடக்கூடாது என்பதற்காக அதிலிருந்து ஒரு பொற்சிலை கிளம்பியது.
ஆமா ஒரு சிலை கிளம்பியது
யாகத்தில்
ஆமா, அந்த ஏகத்தில் கிளம்பிய உடனே தேவர்கள் எல்லாம் கண்டு கதித்து அதிசயித்தார்கள்.
அதிசயித்தார்கள்.
அப்ப பார்த்த உடனே தேவர்கள் எல்லாம் பார்த்து தேவலோகத்தில் இருந்து தேவலோகத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த சிலையை பார்த்து அதிசயித்தார்கள்.
ஆமா. வந்து ஆமா.
அப்ப பார்த்த உடனே அப்போ தேவர்கள் அறிந்து சொல்கின்றார், அடே சுபாங்க சக்கரவர்த்தி, இந்த குழந்தை தேவலோகத்தில் பிறந்திருந்தால் தேவருக்கு சொந்தமான குழந்தை, இது பூலோகத்தில் பிறந்தபடியால் இது உனக்கு சொந்தமான குழந்தை என்று அந்த சிலைக்கு உயிர் கொடுத்து மூன்று நாமதேயத்தை சுற்றினார்கள்.
ஆமா. சொந்தமான குழந்தை. ஆமா. ஆமா. ஆமா.
எப்படி? சுபாங்கு சக்கரவர்த்தி இருந்து பிறந்ததனால் சுபாங்கன் என்றும், இந்திராணி அம்மையார் சொர்ணமாலை கட்டி போட்டதனால் சொர்ணமாலை என்றும், ஆமா, எப்படி மூன்று நாமதேயங்கள் பொன்னையெல்லாம் பிறந்து உருக்கி பிறந்ததனால் பொன்னுருகி என்றும் மூன்று நாமதேயங்கள் பிறந்தது.
சுபாங்கன் என்றோ. ஆமா. சொர்ணமாலை என்றோ. பொன்னெல்லாம் உருகி பிறந்தார். ஆமா. ஆமா. ஆமா.
அந்த பொண்ணு ஏகத்திலே எனக்கு அண்ணனோ தம்பியோ வேற யாரும் பிறக்கல தம்பி.
பிறக்கவில்லை அது.
ஆமா, நான் ஒரு ஆளு தான் பிறந்தேன்.
ஆமா. ஆமா.
அந்த பொண்ணு ஏகத்திலே பிறந்து நாளொரு மேனி பொழுதுமாக நான் வளர்ந்து வரும் நேரத்திலே என் தந்தையார் என்னை திருமணம் செய்து கொடுத்து பெற்ற பிள்ளை விட பேர பிள்ளை ஒஸ்தி அல்லவா?
ஆமா. ஒஸ்தின்னு சொல்லுவாங்க.
அப்போ என் தந்தையார் பார்க்கின்றார், நம் மகளுக்காகப்பட்ட பொன்னுருகிக்கு திருமணம் செய்து வைத்தால் நாளைக்கு நம்ம பெற்ற பிள்ளையோட பேர பிள்ளை ஊசி அல்லவா, அது வயிற்றில் ஒரு குழந்தை பிறந்தால் முடிச்சூட்டி இந்த நாட்டை ஆள்வது போல ஆசைப்படலாமே அப்படி என்று மனதில் எண்ணிக்கொண்டு எனக்கு திருமணம் ஏற்பாடு செய்தார்.
செய்து வைத்தால் ஆமா. பிறந்தால் ஆமா. ஆமா. ஆமா.
அப்ப திருமணம் செய்து ஏற்பாடு செய்த உடனே என் தந்தையாரிடத்தில் உரைக்கின்றேன், அப்பா, கண்ணுக்கேற்ற கணவனை நானே தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
நீங்க பார்க்கும் மாப்பிள்ளை நான் ஒரு காலம் திருமணம் செய்ய வைக்க மாட்டேன்.
ஆமா.
கண்ணுக்கேற்ற கணவனை நானே தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஆமா.
எனக்கு இச்சா சுயவனம் என்று ஏற்பாடு செய்தால் கணவன் கண்ணுக்கேற்ற கணவனை நானே ஏற்பாடு செய்து கொள்கிறேன்.
ஆமா. ஆமா.
என் இடத்துல என் தந்தையாரிடத்தில் உரைத்தேன்.
ஆமா.
அப்போ என் தந்தையார் என்ன செய்தார்? கண்ணுக்கேற்ற கணவனை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக என் மகளாகப்பட்ட பொன்னுருகைக்கு திருமணம் என்பதை ஏற்பாடு செய்து 56 தேச ராஜாக்களுக்கும் நிருபம் எழுதினார்.
ஆமா. ஆமா. நிருபம் எழுதுறாங்க.
அப்ப நிருபத்தை கண்ட 56 தேச ராஜாக்களும் அந்த சுயவரத்திலே அமர்ந்தார்கள்.
ஆமா. வந்து அமர்ந்தார்கள்.
அந்த சுயவரத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே கண்ணுக்கேற்ற கணவரை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லவா அப்படி என்று மனதில் எண்ணிக்கொண்டு கையிலே மாலை தொடுத்து வடஜாரி இடஜாரியாக வளர்ந்து வளம் வந்தேன்.
ஆமா. நேரத்துல ஆமா. மாலை ஆமா.
அப்ப வடஜாரியாக இடஜாரியாக வளம் வந்தபோது என் கையிலே மணமாலை தொடுத்து அப்போ ஒரு ஓரமாக அந்த சபையில அமர்ந்திருந்தார்.
ஆமா.
அவர் எப்படி இருந்தார் சொல்றேன்.
ஆமா. எப்படி?
அவர் காரசூரியாரை ஒரு காலைய கண்டேன் என் தாதிமார்களா. என் தாதிமார்களா.
அப்போ அந்த சபையிலே ஓரமாக கால சூரியன் எவ்வளவு பிரகாசமாக ஒளிந்து வெளிவருகிறதோ அதை போல ஒரு ஆளை கண்டேன்.
ஆமாம். ஆஹா ஆஹா,
ஆமா,
அவர் என்ன ஊரு எந்த தேசம் அவரை பற்றி எதுவுமே நான் விசாரிக்கல.
விசாரிக்கவில்லை.
விசாரிக்கவில்லை.
கையில் இருக்கிற மணமாலை தொடுத்து மணந்தால் இப்படிப்பட்ட ஒரு ஆடவனை மணக்க வேண்டும் அப்படி என்று மனதில் எண்ணம் கொண்டு கையில
ஆமா,
கொண்டு
இருக்கக்கூடிய மணமாலை எடுத்து அவர் கழுத்துல போட்டேன்.
போட்டு
அவர் கழுத்துல போட்ட உடனே அவர் ஏது ஊர் எதுன்னு கிடக்கல.
ஆ கேட்கவில்லை.
ஆமா,
அவர் கரத்தில் பிடித்து அவர் கரம் பிடித்த உடனே என் தாய் தந்தையாரை மறந்து அவரே பின்தொடர்ந்து சென்றேன்.
ஆஹா, மறந்து. ஆஹா,
ஆஹா, யாரு
அவர் யார் தெரியுமா தம்பி?
யாருன்னா யாரு?
அவர் தாண்டா, அவர் தாண்டா.
அவரு?
அம்மா
அவர் தாண்டா, அவர் தாண்டான்னு அவுத்துட்டான்.
ஆமா
நீ தானே ஆகு சொல்றியம்மா.
ஏய், அதாவது சொல்லக்கவே அவர் தானே அவங்க வீட்டுக்காரர் சொல்றாங்க.
ஓ ஆமா, அவுக்குறது வேற, அவர் வேற.
ஆமா
ஏய்
அவர் எவர் அம்மா?
நீ பிஞ்சிலே பயத்தை கம்னாட்ரா.
ஆமா,
இருக்கட்டும், தப்பு இல்லை. ஆட்டக்காரன் அவன் தான் பிஞ்சில போய் கதக்கிறான், அவனுக்கும் பயத்துறது தான் வேணும்.
அதான அவன் பிஞ்சில கைத்தான் குஞ்சில கைத்தான்.
உன்னை பார்த்தா நான் பைத்து போயிட்டேன்.
சரி ஐயா, அவர் யாருன்னு கேட்கின்றாய்.
யாரம்மா?
அங்கு தேசத்தால கூடிய அந்த கர்ணாபிஷேகம் தாடா தம்பி.
ஆமா, என்ன ஒரு சொந்த வீட்டுக்கார போய் அந்த கர்ணாபிஷேகம்ன்றா.
அவர் யாரோ விட்டாங்க சொல்றமே சொல்றேன்.
ஆமா, சொந்த வீட்டுக்காரர் அவர் தான் என் கர்ணாபிஷேகம் வீட்டுக்காரன்னு.
தம்பி அப்படி கரம் பிடித்து சென்று அங்கு தேசம் அழைத்து சென்றார்.
ஆமா
அப்போ அங்கு தேசம் அழைத்து சென்ற உடனே அவர் பார்க்கின்றார், அம்மா பொன்னுருகி சூரிய நமஸ்கார பூஜை செய்ய வேண்டும்,
ஆமா, பொன்னுருகி
செய்ய வேண்டும்,
மலரும் ஜலமும் கொண்டு வந்தால்
கொண்டு வந்தால்
கொண்டு வந்தால் செய்ய வேண்டும் என்று
சூரிய நமஸ்கார பூஜை செய்ய வேண்டும் என்று எனக்கு கொடுத்தார்.
ஆமா
அப்போ என்ன செய்தேன், இரு குடத்தை எடுத்துக்கொண்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குளக்கரைக்கு சென்று இரு குடத்திலே நீரை நிரப்பி விட்டேன்.
ஆமா ஆமா
அப்ப நீரை நிரப்பி ஒரு குடத்தை தூக்கி என் தலைமையில் வைத்துக் கொண்டு இரண்டாவது குடத்தை தூக்குவதற்காக யாராவது வருவாங்களா
வைத்துக் கொண்டு
ஆமா
அப்படின்னு எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கும் பொழுது அப்போ ஒரு மைதான மூதாட்டி அந்த குளக்கரைக்கு வந்தார்.
இருக்கும் பொழுது
ஆமா,
வந்தாங்க.
அம்மா, இப்ப இந்த அங்கு தேசத்துல வந்திருக்கிறியே, மணக்கோலத்தோட இருக்கிறியே, நீ யாரம்மா?
இருக்கிறே.
யாரம்மா
யாரு வீட்டுக்கு யாரை திருமணம் செய்து வந்திருக்கிற?
வந்திருக்க
ஆளு ஒரு வயதான ஆளா இருந்தாலும் வாட்டமான கேள்வி, ஒரு சரியான கேள்வி கேட்டாங்க.
கேட்டாங்க.
அப்போதான் சொன்னேன், அம்மா, அங்கு தேசத்துல அந்த கர்ணாபிஷேகரை வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடிய கர்ணாபிஷேகரை திருமணம் செய்தேன்
ஆமா ஆமா ஆமா
அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னாங்க, அடி பாவி, நீ யாரு?
ஆமா பாவி.
சுபாங்க சக்கரவர்த்திக்கு ரத்னமாலை அம்மையாருக்கும் பொன்னியகத்துல பிறந்தன்னு கேள்விப்பட்டேன், அந்த பெண்ணு நீதானா?
ஆமா ஆமா
அடி பாவி, நீ சத்திய குலத்துல பிறந்து போயும் போய் ஒரு ஏழான ஜாதி கீழான ஜாதி ஆச்சரி வளர்த்த பிள்ளை சூதப்பங்கவன் உன் வாழ்க்கை வீணாக்கிட்டே அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாங்க.
ஆமா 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 ஆமா
அடடா, அப்பதான் மனை தொடுத்து மர ஐயோ நம்மளுடைய வாழ்க்கை சத்திர குலத்திலே பிறந்து இப்பேற்பட்ட ஆடவரை திருமணம் செய்து விட்டேனே என்று மனதிலே மன வருத்தப்பட்டேன்.
ஆமா ஆமா
அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதியை திருமணம் செய்து வைத்து திருமணம் செய்துகிட்ட அது உன்னுடைய தலைவிதி.
ஆமா ஆமா தலைவிதி.
ஆனால் இந்த குளமாகப்பட்டது என்னை போல ஒரு சத்திரியன் மனைவிதான் அந்த குளத்துல நீர் எடுக்க வேண்டும், உனக்கு தனி நீர் எடுப்பதற்கு தகுதியற்றவள்
நீர் எடுக்க வேண்டாம்.
தகுதி அல்ல.
அப்படி என்று இழிவாக பேசி என்னை குடத்தை எடுத்து உடைத்து மணலை எடுத்து என் துடையிலிட்டு என்னை திரும்பி என அழுகல் செய்தார்கள்.
பேசி உடைத்து ஆமா. ஆமா.
அப்போ என்ன செய்தேன்? மணமாலை தொடுத்து அறுத்து கடாசி இப்பேற்பட்ட அபிமானத்தை பட்டு விட்டோமே.
ஆமா. ஆ.
சத்திரிகுலத்திலே பிறந்து ஒரு ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதி ஒரு ஆச்சரிய வளர்த்த பிள்ளை மணமாலை தொடுத்தோமே, ஒரு சத்திரிய குலத்தில் பிறந்து என்று மனதிலே மனவருத்தப்பட்டுக் கொண்டு அழுது கொண்டு அவரிடத்திலே சென்றேன்.
ஆ. ஆமா. ஆமா. பிறந்து. ஆமா. ஆ. ஆமா.
அட பாவி, இனிமேல் உன்னோடு நான் வாழ மாட்டேன்.
ஆ. வாழ மாட்டேன்.
நான் சத்திரிய குலத்து பெண், உன்னோடு நீ ஏழை ஆச்சாரி வளர்த்த பிள்ளை, ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, உன்னோடு வாழ மாட்டேன் என்று யாரிடத்திலே நான் சென்றேன்.
ஆமா. ஆமா. ஜாதி. ஆமா. கர்ணன்.
எனக்கு திருமணம் செய்து வைத்தவர் யார்?
துரியோதனன்.
துரியோதனன், பீஷ்மர்.
ஆமா. ஆ.
இவர்கள் முன்னால் எனக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
ஆமா.
அப்போ அவரிடத்திலே சென்றேன்.
ஆ.
ஐயா, நீங்கள் திருமணம் செய்து வைத்த மாப்பிள்ளை எனக்கு ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, ஒரு காலம் அவரோடு வாழ மாட்டேன் என்று அவரிடத்தில் நான் விகண்டவதம் பேசினேன்.
ஆ. ஆமா. கீழா ஜாதி. வாழ மாட்டேன்.
அப்போ என்ன செய்தார்?
பேசினேன்.
அங்கு தேசத்திற்கும் அஸ்தினாபுரத்திற்கும் நடுமத்திலே ஒரு மாளிகை ஒன்று ஏற்பாடு செய்து அப்போ நான் அதில் குடி புகுந்திருக்கிறேன்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனால் ஒரு வாரம் சொல்கிறது,
ஆமா.
கர்ணனுக்கும் பொன்னுருகிக்கும் 4 பிள்ளை என்று.
4 பிள்ளை என்று.
ஒரு பாரதம் சொல்கிறது ஒரு பிள்ளை என்று.
ஆமா.
அதனால் விதியினால் அவதரித்த விஸ்வகேதனோடு அந்த குடிசையில தங்கியிருக்கின்றேன்.
ஆமா. ஆமா. ஆ.
ஆனால் என் தாய் வீட்டை சேதனமாக இருக்கக்கூடிய சுந்தர தாதியும் நானும் அந்த குடிசையில தாண்டா தனியா தாண்டா தம்பி இருக்கிறோம்.
ஆமா. ஆ. ஆமா. தனியா இருக்கிறீங்க.
ஆமா.
ஆமா. என்ன கூட இருக்கிறது சுந்தர தாதி, இந்த அம்மா 2 பேர் தான் இருக்கிறாங்க.
தாதி ஆமா.
எப்படி புள்ள வந்துச்சு மச்சான்?
அதான் சகலா.
நம்ம என்ன பண்றோம், நீ நானும் வா போய் போலாம்.
தூ கம்மியாச்சு. ஏய் ஆமா, எங்க போறது?
ஏன்னா புள்ள பிறகுதான் பார்க்கலாம். ஏரியா பார்த்தா
கம்மியாச்சு. ஆம்பளை ஆம்பளை போய் சொல்றாங்க.
ஏய் அவன் பொம்பளை பொம்பளை சேர்ந்து புள்ள பிறந்துக்குன்றாங்க.
கம்மியாச்சு. வேமானி கம்மியாச்சு. அது கேளு அம்மா, கேளு.
டேய் அம்மா, ஒரு ஆணும் பெண்ணும் உடல் ஒரு கொண்டாதான் புள்ள பிறக்குன்னுவாங்க.
ஓ,
நீ என்ன பொம்பளை பொம்பளை சேர்ந்து புள்ள பாக்குறீங்க?
ஊசி போடுறாங்க கேளு.
இது என்ன புது டெக்னிக்கா? இந்த ஐடியா எங்களுக்கு சொல்லிக் கொடு, நாங்க 2 பேரும் பெத்துக்கிறோம்.
உங்க அக்கா வீட்டுல இருக்குதா?
எங்க அக்கா எங்க வீட்டுல இல்ல, எங்க மாமா வீட்டுல இருக்கிறாங்க.
சரி, அப்படின்னா அக்கா கிட்ட போய் டெஸ்ட் பண்ணி காத்துக்க.
ஆ சரி.
அதனால் விதியினால் அவதரித்த விஸ்வகதனோடு என் தாய் வீட்டை சேதனமாக இருக்கக்கூடிய சுந்தர தாதியும் நானும் அந்த குடிசையில இருக்கிறோம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
ஆனா தம்பி, உடம்பு ஒரு விதமாக இருக்கிறது.
ஆ. ஆமா.
அதனால் இன்னைக்கு தாம்பலம் அறிந்து பஞ்சர மீதிலே படுத்து உறங்க வேண்டும்.
ஆமா. ஆ.
நான் அழைத்ததாக சுந்தர தாதியான அந்த பணத்தை வச்சிருந்தா.
ஆ. சரி.